ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை வந்துட்டுருக்கு. எனக்கு வந்து பாதுகாப்பு மெயினாக வேணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபோன் கால்ஸ் வந்து ஓரளவு தான் என்னால் பிளாக் பண்ண முடியும். நிறையா ரிப்பீட்டடாக வரும்போது அதை சமாளிக்க முடியாத. நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு நான் என்ன எடுக்க முடியும்? சைபர் கிரைம் கிட்ட தான் நான் கால் பண்ண முடியும். என்னோடய நம்பர் யார் மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. அதுக்கு நான் நம்பரை மாற்றிட்டு போயிடலாம். ஆனால் இதில் வந்து என்னென்னா எனக்கு ஒரு விஷயம் புரிய வந்துச்சு. அதாவது அங்கே இருக்க கூடுவாஞ்சேரியில் இப்போ வீடு தான் இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் இந்த மாதிரி மூணாவது திருமணம் பண்ணிக்கினதால நான் என்ன சொன்னேன், அது வந்து அவர் பண்ணியிருக்காரு அப்படின்றத நான் நம்புகிறேன் அப்படின்றத விட கண்ணால் பார்க்கணும். ஃபஸ்ட்டு அவங்க எங்கே இருக்காங்க என்ன கண்ணால் பார்த்தா தான் ரெண்டாவது ஆக்ஷன் எடுக்க முடியும். அப்படி உண்மையாக இருந்தால் என் குழந்தைங்களுக்கான உரிமையை நான் கேட்பேன்னு சொன்னேன். இதில் என்ன தப்பு இருக்குது? பதினஞ்சு வருஷம் நான் வாழ்ந்திருக்கேன், ரெண்டு குழந்தை எனக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் சம்பாரிச்சும் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? எனக்கு ஃபோன் பண்ணி நான் ஒருத்தரை பற்றி வீடியோவில் பேசியிருந்தேன், ஓகேங்களா? அவங்க மூலயமா அவங்க தான் என் நம்பரை கொடுத்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. எனக்கு நல்லா தெரியும், ராஜன்றவர் தான் என் நம்பரை கொடுத்து மிஸ்யூஸ் பண்ணுறாரு. என்னை உண்டு இல்லைன்னு ஆக்குவாங்களாம், எனக்கே மிரட்டல் விடுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், எனக்கு மிரட்டல் விடட்டும். ம் ஒரு பொண்ணாக தைரியமாக வந்து வாழ்கிற என்ன இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறீங்கன்னா நான் உங்களை கேட்குற ஒரே ஒரு கேள்வி தான், என்னால் எவ்வளோ ஆக்ஷன் எடுக்க முடியும்? நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன் பேசினதெல்லாம், சரிங்களா? நீங்கள் யார் மூலியமாக என் நம்பரை கொடுத்து எனக்கு கால் பண்ணீங்களோ நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக சைபர் க்ரைமுக்கும் நான் அதை அனுப்பிச்சிருக்கேன். ஏன்னா ஒருவேளை என் ஃபோனில் ஏதாவது எவிடன்ஸ் இல்லைன்னா என்ன பண்ணது? இப்போ சோஷியல் மீடியாவில் எனக்கு போட்டு காமிக்க ஒரு செகண்ட் ஆகாது. பட் வந்து போலீஸ் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, இன்னும் தொந்தரவு பண்ணாங்கன்னா அடுத்த செகண்ட் எங்களுக்கு கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன வந்து நீங்கள் வந்து உண்டு இல்லைன்னு ஆக்கிறதால என்ன வரப்போகுது? என்கிட்ட கேட்டு ஏதாவது எங்கேயாவது சைன் வாங்கி இல்லை என் ப்ரூஃப் ஏதாவது வாங்கி என்கிட்ட கேட்டு கடன் கொடுத்துருக்கீங்களா? அதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு கொஷின். அதே போல் என் வீட்டுக்கார் மேலே சில நல்ல விஷயங்களும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தப்பை மட்டுமே நம்ம சொல்லக்கூடாது, நல்ல விஷயங்கள் இருக்குது. எப்படி இந்த நாற்பத்தி எட்டு லட்சம் கடனில் போய் சிக்கினார்னா ராஜ்குமார் அப்படின்ற பையனால தான். அந்த பையனுக்கு இவர் நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கி கொடுத்து சாட்சி கையெழுத்து போட்டு அந்த பையனை இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. இன்னைக்கு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டுபிடிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். தம்ப்லைனில் அந்த பையனுடைய ஃபோட்டோ போடுறேன். பிரச்சனை பெருசாக ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும்ல, ஒரு நிம்மதி கிடைக்கணும்ல எங்களுக்கு. அதுக்காக உதவி பண்ணுங்க, தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. ஏதோ இந்த தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு மூலையில தான் இருக்கிறாரு, ஓகேவா? வெளிநாட்டில் போயிருந்தா நம்ம ஏதாவது ஆக்ஷன் எடுக்கலாம். தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு மூலையில் தான் இருக்கிறாரு. அதனால அந்த தம்பியை நம்பி தான் இவர் நிறைய பேர்கிட்ட சைன் போட்டு கடன் வாங்கி கொடுத்தாரு. அந்த சைன் போட்டதால் இப்போ இவரை துரத்தி எங்களை துரத்தி எல்லாரையும் துரத்தி நிம்மதி இல்லாமல் ஆக்குறாங்க அப்படின்னா சாட்சிக்கு நின்னவங்களை இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறீங்க. மெயினான ஆள் யார்கிட்ட பணம் கொடுத்தீங்களோ அவங்கள தானே நீங்கள் போய் தொந்தரவு பண்ணணும். ம் ஒரு பொண்ணாக எனக்கு வாழ்க்கை வாழ பிடிக்காம எங்கள் வீட்டில் ஆயிரம் பிரச்சனை நான் வெளியே வந்திருக்கிறேன், என்ன எதுக்கு டார்ச்சர் பண்ணுறீங்க?
அதை தான் நான் கேட்குறேன். இன்னமும் தைரியமாக தான் பேசுவேன். எல்லாத்துக்குமே நாட்டில் வந்து சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குது, இல்லாமல் கிடையாது. நீங்கள் ஒரு வீட்டில் உட்காந்துன்னு உங்கள்கிட்ட வந்து பண வசதி எல்லா வசதியும் இருக்குன்ட்டு நீங்கள் பல இடத்துக்கு போவீங்க வருவீங்க பண்ணுவீங்க அப்படின்னா என்னால் என்ன பண்ண முடியுமோ அதையும் நான் வந்து லீகலாக வந்து பண்ணுவேன். நேற்றே நான் பேசிட்டேன், எனக்கு உங்கள் மேலே தான் டவுட் இருக்குது. ஏன்னா நீங்கள் தான் கண்டிப்பாக பண்ணியிருப்பீங்க, ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருந்தது நீங்கள் தான், வேறு யாரும் கிடையாது. அதனால் நீங்கள் என் நம்பரை மிஸ்யூஸ் பண்ணுறீங்க, எனக்கு பல விதமாக டார்ச்சர் கொடுக்குறீங்கன்னா எனக்கு பாதுகாப்பு கேட்டு ஆல்ரெடி நான் வந்து சைபர் கிரைம் கிட்ட பேசிட்டேன். எப்போனாலும் நீங்கள் கால் பண்ணுங்கம்மா, இமிடியட்டாக நீங்கள் இருக்கிற இடத்துக்கே நீங்கள் வெளியில் போனாலும் யாராவது வந்து அடுத்த செகண்ட் நாங்கள் வரேன்னு எனக்கு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு பயம் கிடையாது. அதே போல் நான் எனக்கு பயப்படணும்னு எந்த அவசியம் இல்லை. ஏன்னா நான் வந்து இப்போ அந்த வாழ்க்கை எங்கள் அக்கா வாழணும், அவள் எனக்கு விட்டு கொடுத்து அவள் என்ன வாழ வச்சா, ரெண்டு குழந்தைங்க வந்துருச்சு, இனி நான் அவள் வாழணும் அப்படின்னு சொல்லி தான் விட்டு கொடுத்து வெளியே வந்திருக்கேன். இப்போ அவளும் வாழ முடியல, இன்னொருத்தவங்க புதுசாக உள்ளே நீங்கள் நுழைக்கிறீங்க, அது உண்மை, கண்ணால் நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ வரைக்கும் நீங்கள் இருக்கிற இடம் தெரியல. ஒரு வேளை தெரிஞ்சிச்சுன்னா நான் நேரில் வந்து கூட நான் இது உண்மையாக பொய்யா கேட்டுட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். உங்கள் கூட நான் வாழலாம் விருப்பப்படலை. ஆனால் மேலும் மேலும் வந்து எனக்கு டார்ச்சர் கொடுக்கும்போது நான் ஆக்ஷன்ஸ் எடுக்க வேண்டியதாக இருக்குது. சொல்லுங்கள் மக்களே, இந்த வீடியோஸ் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வந்து நான் ஒரு ரெண்டு மாதமாக என் வேலை உண்டு, என்னோடய வழி உண்டுன்னு வாழ்ந்துட்டுருக்கேன். நீங்களும் பல கொஷின்ஸ்லாம் கேட்குறீங்களா, அது எல்லாமே நியாயம்தான் நண்பர்களே. என்னென்ன வேலை கிடைக்குமோ அதை அதை செஞ்சு தான் நான் பிள்ளைங்களை காப்பாற்ற முடியும், சும்மா உட்கார முடியாது, சரிங்களா? இப்போ கடவுள் புண்ணியத்தில் படித்த வேலை எனக்கு கை கொடுத்துருச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் சாரீ பிஸ்னஸ் பண்ணணும்னு ஐடியாவில் இருந்தேன். அதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்டெப்ஸ் போயிட்டு தான் இருக்குது. அது என்னோடய ட்ரீம்ஸ் மாதிரி. கவர்மெண்ட் ஜாபுக்கும் நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். அது உடனேலாம் நமக்கு கிடச்சிடாது, ஓகேங்களா? படிக்கணும், ஸ்டெப் எடுக்கணும், அதையும் முயற்சிப்போம் அப்படின்னு செஞ்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டு வேலைக்கு போயிருந்தேன், அதையுமே நான் நின்றுட்டேன், சரிங்களா? வீட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தேன், அதையும் நின்றுட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு இடத்துல வேலைக்கு போனேன். தம்பி வந்து பேபி காரில் விட்டுட்டு, தம்பிக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு, அதனால என் கூடயே கூப்பிட்டு வந்துட்டு அந்த வேலையை விட்டுட்டேன். ஆனால் இந்த வீட்டு வேலையும் சரி, ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகணும் பார்த்தீங்களா, இந்த ரெண்டு வேலையுமே எனக்கு அன்னைக்கு சாப்பாடு போடுறதுக்கு உதவிச்சு இல்லை, அதை நான் எப்படி மறக்க முடியும்? ஸோ இதெல்லாம் இப்போ நான் எதுக்கு விட்டேன்னா, இப்போ எனக்கு மாதம் சம்பளம் இருக்குது, அப்போ நம்ம இந்த வேலையை தான் ரெகுலராக செய்யணும். இது வந்து எனக்கு பெரிய கிஃப்ட் மாதிரி இந்த வேலை கிடச்சிது. இது ஒரு நாள் ரெண்டு நாள் எனக்கு கிடச்சிடல. தம்பி எட்டாம் மாதம் எட்டு மாதம் அவன் பிறந்து அப்பத்துலேருந்து ட்ரை பண்ணி இப்போ தான் எனக்கு இந்த வேலையே கிடச்சிச்சு. ஸோ ஒர்க் ஃப்ரம் ஹோம் எங்களுக்கும் சொல்லுங்கக்கா சொல்லுங்கக்கான்னு எல்லாம் சொல்கிறீங்க. நான் ஏற்கனவே வேலை செஞ்சதை வச்சு செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நீங்களுமே நிறைய வெப்சைட் இருக்குது, நிறைய கம்பெனிஸ் இருக்குது, அங்கே அப்ளை பண்ணுங்கள், இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், கிடைக்கும். ஸோ எனக்கு கிடைச்சதால அதே கம்பெனி எல்லாருக்கும் கிடைக்கும்னு கிடையாது. ஸோ அதனால் சாரி சொல்லிக்கிறவங்க எல்லாருக்கும், சரிங்களா? நான் இப்படி தான் முயற்சி பண்ணி ரொம்ப நாளாக, தம்பிக்கு வந்து ரெண்டு வயசு மூணு மாதம் கிட்ட ஆகுது, இப்போ தான் எனக்கு கிடச்சிருக்கு. ஒரு வருஷமாக ட்ரை பண்ணி இப்போ தான் இந்த வேலை கிடச்சிருக்கு. இது என்னோடய பெரிய விஷயந்தான். எனக்கு வெளியே வந்து நிம்மதி இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆல்ரெடி வாழ்ந்த வாழ்க்கையோடைய அந்த நினைவுகள் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் பசங்களை பார்க்கும்போது அதெல்லாம் இருந்து மீண்டு வெளியே வரணும், நம்ம வந்து தைரியமாக வாழணும். ஏன்னா வந்து இப்போ ரோட் சைடில் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களோட எத்தனை பெண்கள் தனியாக அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட முடியாமல், துணிமணி வாங்கி போட முடியாமல், அது பார்க்கும்போதே நமக்கு கண்ணு கலங்கும். ஓகேங்களா? அவங்க அந்த மாதிரி அவங்க நினச்சாலும் ஒரு வேலைக்கு போய் குழந்தைங்களை காப்பாற்றலாம். ஆனால் அந் அந்த சைடில் வந்து அவங்களால பண்ண முடியாது. அப்படிலாம் நம்ம வாழாமல் நமக்குன்னு ஒரு வீடு இருக்கே, கையில் ஒரு படிப்பு இருக்கே, நம்ம ஏன் அழுகணும், தைரியமாக நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு நான் போயிட்டுருக்கேன். ஆனால் என்னை தைரியமாக இருக்க விடாமல் என்னை வந்து மன நோகடிக்கிறதுக்காக பல சதிகள் நடந்துகிட்ருக்கு. அந்த சதியோட வெளிப்பாடு ஒரு நாள் கண்டிப்பாக தெரியும். நான் பண்ண தவறுக்கான தண்டனையாக நான் வெளியே வந்துட்டேன், நான் ஏற்றுக்கிட்டு நான் வாழ்ந்துட்டுருக்கேன். எனக்கு இது போல் தொடர்ச்சியாக வந்து தொந்தரவு கொடுத்தீங்க அப்படின்னா ரியலாக ஓகேங்களா. இப்போ எனக்கு வந்து எங்கள் ஃபேமிலி சப்போர்ட் இல்லைனாலும் school friends, college friends, company friends எக்கச்சக்க பேர் இருக்காங்க. ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என் கூட படித்த பிள்ளைங்களே நிறைய பேர் போலீஸாக இருக்காங்க. சரிங்களா? நிறைய பேர் வக்கீலாக இருக்காங்க. என்ன வேணாலும் எனக்கு சப்போர்ட், ஒரு ஒரு சப்போர்ட்னா உடனே ஓடி வந்து நிற்பாங்க. அந்த மாதிரி எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் கேங் வந்து அதிகமாக இருக்குது. சோஷியல் மீடியாலுமே எனக்கு சப்போர்ட் நிறையா இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறதுல யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக வந்து போலீஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இவங்க பண்ணுறாங்க, இதுக்கு வந்து இப்போ நான் சைபர் கிரைம் கிட்ட வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நண்பர்களே, அதோட போதுமா இல்லை வேறு ஏதாவது என் பாதுகாப்புக்கு பண்ண முடியுமா அப்படின்றத நீங்கள் comment பண்ணுங்கள். அவர் வந்து ஃபோனில் வந்து ஒருத்தர் வச்சு மிரட்டுறாரு. வீடெல்லாம் அவங்களே எடுத்துப்பாங்களா ஃப்ரெண்ட்ஸ், அவங்களே எடுத்துப்பாங்களா. ஒருத்தர் ரூபாய் எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் யாருக்குமே கிடைக்காதான். அவர் வட்டிக்கே எல்லாமே போயிடுமா. முதல்ல வட்டி வாங்கி சாப்பிட்றது சட்டப்படி ஒரு குற்றமான விஷயந்தான். அதாவது அஞ்சு பைசாக்கு மேலே வாங்குது. இவங்க வந்து பத்து பைசா வாங்கி பத்து பைசா வாங்கியிருந்தாங்க. மீட்ரு வட்டி வந்து வாங்கினாங்க. அது அது எங்கள் வீட்டில் இருந்த நகைகள் மொத்தமும் இவங்க கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. எல்லா நகைகளுமே அப்படியே பாதிக்கு பாதி மொத்தமும் வட்டி கட்டலை, நீ வட்டி கட்டலை. அந்த பையன் ராஜ்குமார் வாங்கின காசுக்கு எங்கள் வீட்டுக்காரர் வந்து கட்டின்னு இருந்தார். அது பத்தலைன்னு மொத்த பணத்தையும் வாங்கிக்கிட்டாங்க. நிறையா சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி. ஒவ்வொன்றுமே பண்ணும்போது நான் காசு தரேன் நான் காசு தரேன் வாண்டடாக வந்து எங்களை எங்கள் வாழ்க்கையை நாசம் பண்ணதுக்கு காரணமே ஒரு மூணு பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மூணு பேர் தான் அதை வந்து அவங்க தூண்டந்தால ஆசையை இவர் போய் மாட்டிக்கினார். இவர் மேலே பெரிய தப்பு இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் மேலே என்றைக்குமே நான் வந்து அவரை நியாயம்னு சொல்லலாம். அதே போல் வாழ்ந்திருக்கோம். ஸோ அதனால ஒருத்தன் வந்து கெட்டவனே அப்படின்னு சொல்ல முடியாது. நல்ல விஷயங்களும் இருக்கும்ல, எப்படி போய் மாட்டிக்கினாங்க அப்படின்ட்டு. இப்போ நான் கேட்கக்கூடியது, நான் சம்பாரிச்ச உழைப்பு, நான் மளிகை கடையில் வேலை செஞ்சது, எங்கள் அக்கா டெய்லரிங் பண்ணது, அவள் மளிகை கடையில் வேலை செஞ்சது, எல்லாத்துக்குமே அப்போ ஒன்றுமே கிடையாதா எங்களுக்கு? அதுதான் நான் கேட்குறேன். நாங்கள் என்ன அப்படி பெருசாக சாப்பிட்டுட்டோம், என்ன பெருசாக வாழ்ந்துட்டோம்? நாங்கள் ஊரை சுற்றினோமா, இல்லை வந்து போயிட்டு துணி மணி நகை நட்டுன்னு எக்கச்சக்கமாக வாங்கி செலவு பண்ணோமா?
அன்றாட சாப்பாடே ஒழுங்காக சாப்பிடாம வாழ்ந்துட்டு வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது அவ்வளோ கடன் எப்படி வந்துச்சு யோசித்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. அப்போ இந்த ராஜ்குமாரை நாங்கள் பிடிச்சினா எங்கள் கடன் பாதிக்கு பாதி குறைஞ்சிரும். ஸோ தயவு செஞ்சு எங்களை மிரட்டுறதை ஃபஸ்ட்டு நிப்பாட்டுங்க. நீங்கள் யார்கிட்ட பணம் கொடுத்தீங்களோ அவங்கள ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். நான் அவர் கூட வாழ்ந்ததுக்காக என்ன இவ்வளோ குறைச்சல் கொடுக்குறீங்களே, அப்போ நீங்கள் இவ்வளோ பண்ணுறீங்களா? அப்போ உங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாரையும் நாங்கள் பதிலுக்கு பண்ண முடியுமா? யோசிச்சு பாருங்கள். ஆ எங்கள் அம்மா அப்பா தாத்தா பாட்டி யார் யார் உங்கள் கண்ணுக்கு கிடைக்குதோ எல்லாரையும் குறைச்சல் கொடுக்கணும். நீங்கள் ஆக்ஷன் எடுக்கும்போது உங்கள் மேலே ஆக்ஷன் எங்களால் எடுக்க முடியாது நீங்கள் நினைக்கிறீங்களா? யார்கிட்ட கொடுத்தீங்களோ அவங்கக்கிட்ட மட்டும்தான் கேட்கணும். அவங்க சார்ந்த யார்கிட்டையும் கேட்கக்கூடாது. இது சட்டத்தில் இருக்குது. இது தெரியாமல் என்ன ஃபோன் கால் பண்ணி மிரட்டினீங்கன்னா நான் பயப்படவே மாட்டேன், சரிங்களா? நான் அதுக்கான ஆக்ஷனை எடுத்துட்டேன். மீண்டும் எனக்கு இது மாதிரி ஃபோன் கால்ஸ் வரக்கூடாது. மீறி வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அங்கேயே வருவேன், கூடுவாஞ்சேரிக்கு நான் வருவேன். நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சோஷியல் மீடியாவில் வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீங்கள் தான் காரணம் அப்படின்னு மக்களே எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? நண்பர்களே, இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ராஜ்குமாரோட ஃபோட்டோஸை நான் கண்டிப்பாக போட்டுடுறேன், தமிழ்லைனில் போட்டுடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த பையன் வந்து ஏதோ ஒரு கடம்பூர் அப்படின்ற ஊரில் தான் இருக்கிறதா எங்களுக்கு வந்து தகவல் வந்துச்சு. ஆனால் இப்போ எங்கே இருக்கிறான்னு தெரியல. அவனை கண்டுபிடிச்சா எங்களுடைய பாதி பிரச்சனை முடியும். அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.